24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் ஃபாஸ்ட்ராக் டாக்ஸி ஆப் டவுன்லோட் செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
அன்பு நேயர்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். பொதுவாகவே இங்க தேர்தல் நெருங்குற நேரங்கள்ல பல்வேறு சுவாரஸ்யமான ஆட்டங்களையும் பார்க்க முடியுங்க. எதிரணியில இருக்கக்கூடியவர்களை சரி கட்டக்கூடிய காட்சிகள், சில பல சீக்ரெட் டீல்கள் அப்படின்னு நிறைய நடந்துட்டு இருக்கும். இந்த தேர்தலிலும் இரண்டு பிரதானமான கட்சிகளும் இதே மாதிரியான சீக்ரெட் டீல்களை போட்டபடி இருக்காங்க. ஸ்வீட் பாக்ஸ்கள், பலகார வகைகள் பரிமாற்றம்னு நிறைய திரைமறைவுல காட்சிகள் ஓடிக்கொண்டிருக்குங்க. இன்னொரு பக்கம் அண்ணாமலையுடைய பேச்சு அவருடைய தொகுதியில அவருக்கு எதிரான ஒரு வேட்டாக மாறிக்கொண்டிருக்கு அப்படின்னு கடுப்புல இருக்காங்க பாஜகவினர். இதன் தொடர்ச்சியாகவே நயினார் நாகேந்திரனுக்கு ஸ்கெட்ச் ரூட் போட்ட உளவுத்துறை, கோபத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய பாஜக தரப்பு நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகர் பதிவு செஞ்சிருக்காரு. இதனுடைய முழுமையான அந்த பரபரப்பு பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான JV Breaks. நான் உங்கள் சகோசி த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பரந்த சம்மன் நயினார் நாகேந்திரனுக்கு ஸ்கெட்ச், அப்படியே அண்ணாமலையும் டார்கெட், ரூட் போடும் உளவுத்துறை. சமீபத்துல தாம்பரம் ரயில் நிலையத்துல சுமார் 4 கோடி ரூபாய் பிடிபட்டது இல்லையா? அந்த நேரத்துல அது எவ்வளவு பரபரப்பை கூட்டினது. ஆனா இதை பெருசா வந்து வருமான வரித்துறையினர் எடுத்துக்கலைங்க. ஆனாலும் நாங்க அப்படிலாம் விடமாட்டோம், இதை சீரியஸா தான் பார்ப்போம் அப்படின்னு தீவிரமாக களமிறங்கியது தமிழ்நாடு காவல்துறைங்க. அந்த வகையில திருநெல்வேலியுடைய பாஜகவுடைய நாடாளுமன்ற வேட்பாளரான திரு நயினார் நாகேந்திரன் அவருக்கு தாம்பரம் போலீசார் சம்மனும் அனுப்பியிருக்காங்க. எஃப்ஐஆரும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேலும் ஏப்ரல் 21ஆம் தேதிக்குள்ளார ஆஜராகி விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு காலக்கெடுவும் கொடுக்கப்பட்டிருக்குங்க. இதுலதான் குற்றத்தை நிரூபிக்க தேவையான ஆவணங்கள், முக்கியமான ஆவணங்கள்லாம் சிக்கியிருக்குங்க. மேலும் சிக்கியவர்களுடைய வாக்குமூலமும் இங்க இருக்குங்க. இவை எல்லாமே நயினாருக்கு வந்துட்டு கடுமையான நெருக்கடியை கொடுக்கும் அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. ஸோ இதெல்லாம் வைத்து நயினாருடைய அரசியல் எதிர்காலத்துக்கு செக் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் தெரிவிக்கிறாங்க. அதே நேரத்தில் இப்படி இந்த மாதிரியான பண விவகாரத்தை போட்டு கொடுத்தது யாரு அப்படின்னும் கமலாலய தரப்பு ஸ்மெல் செய்து விட்டார்களாமா. தேர்தல் முடிஞ்ச உடனே சம்பந்தப்பட்டவர்களுக்கு மண்டகப்படி நிச்சயம் அப்படிங்கிறாங்க கமலாலயத்தில் இருக்கக்கூடிய சில சோர்சஸ். அதே நேரத்தில் நயினார் நாகேந்திரன் தரப்பினர் இந்த பணத்துக்கு எங்களுக்கு சம்பந்தமே இல்லை அப்படிங்கிறத திரும்ப திரும்ப பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு பக்கம் நயினார் மீது பிடி இருக்குவதற்கு காரணமே உளவுத்துறை தான் அப்படின்னு அவர்கள் மீது கோபத்தின் உச்சத்திலேயே இருக்கு பாஜகவுடைய தலைமைங்க. அது மட்டும் இல்லாம அந்த கட்சியுடைய தலைவரான திரு அண்ணாமலை கோவையில போட்டியிடுகிறார் இல்லையா, அங்க அவருக்கு கொடுத்து கொண்டிருந்த ஆதரவை கம்மவார் சங்கத்தினர் திடீர்னு விலக்கி கொண்டார்கள் இல்லையா, இதற்கு பின்னணியிலையும் உளவுத்துறை போட்டு கொடுத்த ரூட் இருக்கு அப்படின்னு தலைமை கடுமையா நம்புது. அதனாலதான் கோபத்துல என்னுடைய போனை உளவுத்துறை ஒட்டு கேக்குது, இதையே தான் தெலுங்கானாவிலையும் செஞ்சாங்க, இன்னைக்கு அவங்க எல்லாம் சிறையில இருந்துகிட்டு இருக்காங்க, உளவுத்துறை ஐஜியாக இருந்தவரும் இன்னைக்கு தலைமறைவாக இருக்காரு அப்படின்னு கொதிச்சு போய் பேசியிருக்காரு annamalai. annamalai டாக், கொதிக்கும் கொங்கு பெரியவர்கள், கோவையில் நெருக்கடி. கொங்கு பெரியவர்கள்லாம் பாஜக தலைவர் அண்ணாமலை மீது ஏக வருத்தத்துல இருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தான் மேற்கு மண்டலத்திலிருந்து நம்முடைய சோர்சஸ் நம்ம கழுகார்கிட்டையும் சொன்னாரு. என்னங்க சங்கதி அப்படின்னு கேட்டா, எத்தனையோ முறை அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிசாமியை அண்ணாமலை விமர்சிச்சிருக்காரு, அதெல்லாம் கூட பெருசா எடுத்துக்க கிடையாது. சரி, அரசியல்னா இப்படி வந்து விமர்சிக்கிறதும் ஆதரிக்கிறதும் கண்டிக்கிறதும் இது மாறி மாறி காட்சிகள் மாறுவதும் ஒரு இயல்பு தானே அப்படின்னு விட்டுட்டாங்க. ஆனா இப்ப லேட்டஸ்டாக பரப்புரையில ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக இருக்காது அப்படின்னு அண்ணாமலை பேசியதுதான் கொங்கு பெரியவர்களை ஏகத்துக்கும் வந்துட்டு கொதிப்படைய செய்ய வச்சிருக்குங்க, வருத்தமடையும் செய்ய வச்சிருக்கு. எப்படின்னா, வெள்ளாள கவுண்டர் சமூகத்துடைய ஒரு அடையாளமாக இருப்பவர் எடப்பாடி. இந்த கொங்கு சமூகம் இதுவரை அடைந்திராத அரசியல் அதிகாரத்தை எடப்பாடி மூலமாக அடைந்திருக்கிறது. ஸோ அதுவே ஒரு அடையாளமாக, இந்த சமூகத்துடைய ஒரு அடையாளமாக முதலமைச்சர் பதவியெல்லாம் இந்த சமூகத்துக்கு இப்ப கிடைச்சிருக்கு. இதெல்லாம் ஒரு பெருமிதமான அடையாளமாக நாங்க பார்த்திருக்கோம். அப்படி எங்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு அடையாளத்தையே அண்ணாமலை அழிக்க துடித்தா அப்புறம் நாங்க எப்படிங்க சும்மா இருக்க முடியும்? இது கொஞ்சம் கூட சரியில்லைங்க அப்படின்னு கொஞ்சம் கரார் தொனியிலையும் தங்களுடைய வசனத்தையும் பதிவு பண்ணிக்கிட்டாங்க கொங்கு பெரியவர்கள். யாருன்னா அண்ணாமலை டீம் கிட்ட. இந்த வருத்தம் அண்ணாமலை போட்டியிடக்கூடிய கோவை தொகுதியில அவருக்கு எதிராக மாற வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. இதையே ஸ்மெல் செஞ்ச உளவுத்துறை அப்படியே இந்த தகவல்கள் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ள, இன்னொரு பக்கம் அதே கொங்கு சமூகத்துக்கு எந்த அளவுக்கு திமுக வந்து பாசிட்டிவான விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறதையும் இந்த இறுதிக்கட்ட பரப்புரையில தீவிரமாக முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க கோவை திமுகவுடைய வேட்பாளரான திரு கணபதி ராஜ்குமார் அவர்களுடைய டீம்ங்க. ஸோ சமுதாய ரீதியிலான கணக்கை போட்டும் எப்படியாவது வெற்றி அடைஞ்சிடணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் துடித்து கொண்டிருக்கிற காட்சிகளையும் களம் உணர்த்துதுங்க. இலைப்புள்ளிக்கு பறந்த ஸ்வீட் பாக்ஸ், பாராட்டுகள், அர்ச்சனைகள் மாறி மாறி பெற்ற ஜோதி மாவட்ட புள்ளி, சீக்ரெட் டீல். நம்ம ஜூனியர் விகடன் டீம் 40 தொகுதிகளுடைய நச்சு நிலவரத்தையும் நச்சுன்னு வெளியிட்டிருக்காங்க இல்லையா? நம்முடைய ஜூவி இதழ்லையும் வெளியாகி இருக்கு, இன்னொரு பக்கம் நம்முடைய காணொலிகள்லையும் தொடர்ந்து வெளியாகி கொண்டு இருக்கு. இதுல இருக்கக்கூடிய சில இழுபறி தொகுதிகள் இது ஒரு பக்கங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா உளவுத்துறையுடைய ரிப்போர்ட்லையும் நிறைய இழுபறி தொகுதிகள் இப்படி நிறைய விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. அந்த ரிப்போர்ட்டை அடிப்படையாக வைத்து கொண்டு சகல அஸ்திரங்களையும் புரிஞ்சுக்கோங்க, சகல அஸ்திரங்களையும் ஏவும்படியும் ஆளும் தரப்பு தங்களுடைய நிர்வாகிகளுக்கு உத்தரவும் போட்டிருக்குங்க. ஸோ இழுபறி தொகுதிகளில் சில செழிப்பான காட்சிகளை இந்த சில தினங்கள்ல பார்க்கலாங்க. இரண்டு கழகங்களுக்கும் போட்டியாக களத்துல இப்ப பாஜகவும் இறங்கியிருக்கு. சில வீக்கான தொகுதிகளில் சகல விதமான பலகார வகைகள், இனிப்பு வகைகள் புரிஞ்சிருப்பீங்க, அனைத்தையும் இறக்குமதி செய்து பட்டுவாடா செய்யவும் திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னும் தகவல்கள் வந்த வண்ணம் இருக்குங்க. அந்த வகையில தான் இங்க மாநிலத்துல ஆளும் தரப்புல வட தொகுதிகளுக்கான பொறுப்பாக இருக்கக்கூடிய அந்த ஜோதி மாவட்ட, நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த ஜோதி மாவட்ட முக்கியமான பிரமுகர் இருக்கார் இல்லையா, அவரு சில மோசமான அதாவது வீக்கான தொகுதிகளை மையமிட்டு இலை தரப்புக்கிட்ட சில டீலிங்கையும் போட்டிருக்காருங்க. வட மாவட்ட தொகுதி ஒன்றுல தீவிரமாக களமாடி வந்த இலை கட்சி முக்கியமான ஒரு புள்ளி, அவருக்கு 2 ஸ்வீட் பாக்ஸுகளையும் அப்படியே பரிமாறி இருக்காருங்க. ஸ்வீட்டை எடுத்துட்டு போன வழக்கறிஞரிடமோ வாழ்த்துக்கள் அப்படின்னு சுருக்கமா ஒற்றை வரியில புன்னகையோடு டீலையும் முடிச்சிருக்காரு அந்த நிர்வாகிங்க. ஸோ தன்னுடைய கணக்கு வென்று விட்டது. அந்த ஏரியாக்கள்ல அப்படியே அங்க இருக்கக்கூடிய முக்கியமானவர் அப்படியே டல்லா வேலை செய்ய தொடங்கிடுவாரு. அது இந்த பக்கம் சாதகமாகவும் அமையும். அதே உற்சாகத்தோடு மற்றொரு வட தொகுதியில ரொம்ப தீவிரமாக களமாடி கொண்டிருக்கிற மற்றொரு இலை கட்சி முக்கியமான பிரமுகருங்க, அவர்கிட்டையும் எங்ககிட்ட ஸ்வீட் பாக்ஸ் இருக்கு, கொஞ்சம் வாரீங்களா, பார்த்துக்கலாமா, கொஞ்சம் வந்து பேசலாமா அப்படின்னு டீல் போட தொடங்கியிருக்காரு. ஆனா அவரோ, என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, எங்களை சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கீங்களா, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு ஸ்டார்ட் செஞ்சு அதுக்கப்புறம் ஆட்சியில ஏற்ற முடியாத அளவுக்கு ஜோதி பிரமுகர் இருக்கார் இல்லையா, அவரை வறுத்தெடுத்திருக்காங்க. வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு அர்ச்சனைகளை ஏவி இருக்காங்க. அப்படியே கப்சிப்புன்னு அமைதியாகிவிட்டது ஜோதியுடைய அந்த தரப்பினர் அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிந்த இரண்டு முக்கிய கட்சியிலையும் இருக்கக்கூடிய சோர்சஸ். தென்னந்தோப்பை டார்கெட் செய்யும் தேசிய கட்சி வேட்பாளர் எது? தென்னந்தோப்பா ஜெர்க்கான டெல்டா மாவட்டத்து மாஜி அமைச்சர். டெல்டா மாவட்டத்தில் போட்டியிடுகின்ற தேசிய கட்சியுடைய ஒரு முக்கியமான வேட்பாளருங்க. அவருக்கு டெல்லியிலிருந்து எதிர்பார்த்த தொகை பெருசா வரலைங்க, அதுல அப்செட்டு. ஆனாலும் சும்மா விட்டுற முடியாது இல்லையா, இது மான பிரச்சனை, கௌரவ பிரச்சனை, ஜெயிச்சே தீரணும், அப்படி இல்லைனாலும் கஷ்டப்பட்டு இரண்டாவது இடத்துக்காவது வரணும் அப்படின்னு துடியா துடிக்கிறாங்க அவங்களுடைய ஆதரவாளர்கள். அந்த வகையில தான் அண்ணன் கொஞ்சம் செலவு பண்ணோம்னா நிச்சயமா ரெண்டாம் இடத்துக்கு நம்ம வந்துடலாம், அதுக்கப்புறம் மத்தியில காயர் போர்டு இயக்குனர் பொறுப்பை வாங்கிடலாம், இல்ல வேற ஏதாவது முக்கியமான பொறுப்பை வாங்கிடலாம் அப்படின்னு அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் தூபம் போட்டிருக்காங்க. பரவாயில்லையே, நல்ல ஐடியாவா இருக்கு, டஃப் ஃபைட் கொடுப்போம் அப்படின்னு அவரும் தீவிரமா களத்துல இறங்க தொடங்கியிருக்காரு. இதுல முக்கியமா பார்த்தோம்னா அவரோட பரப்புரைக்கு ரொம்ப நெருக்கமா கூட வந்துகிட்டு இருக்கிற மிக முக்கியமான ஒரு மாஜி அமைச்சருங்க. அவர்கிட்டயும் அண்ணே உங்களுடைய தென்னந்தோப்பு சும்மா தானே இருக்கு, அதை அடமானம் வச்சு நீங்க வந்துட்டு பணத்தை கொடுங்க, தேர்தல் முடிஞ்ச உடனே நான் வந்து அந்த அடமான பணத்தை வந்துட்டு திருப்பி கொடுத்துட்றேன், மீட்டுக்கலாம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணே, ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, எனது என்னுடைய தென்னந்தோப்பையே குறி வைக்கிறீங்களா, அட போங்க தம்பி, எங்க வேட்பாளர் அவங்க டீமு அதிக அளவுல இதே போல எங்ககிட்ட இருந்து கறந்துருவாங்க அப்படின்னு சொல்லித்தான் அவர் போட்டியிடுற தொகுதி பக்கமே நான் போக கிடையாது, இருக்கிறதையும் புடுங்கிட்டு தான் விடுவாங்க அப்படின்னு நான் அமைதியா இருந்துட்டு இருக்கேன். இதுல நீங்க வேற குறுக்க வந்து தென்னந்தோப்பு அது இதுன்னு கேட்குறீங்களே, போங்க தம்பி அப்படின்னு ஜெர்க்காகி அப்படியே சமாளிச்சு நாசுக்காக நழுவி இருக்காரு அந்த மாஜி அமைச்சருங்க.
இருந்தாலும் இருளை போக்கக்கூடிய ஒளியாக நாங்க இருப்போம் அப்படின்னு களத்துல தீவிரமாக வந்துட்டு இருக்காங்க அந்த தேசிய கட்சியுடைய ஆதரவாளர்கள். இதுதாங்க டெல்டா தொகுதியுடைய தகிப்பா இருந்துட்டு இருக்குங்க. இந்த காட்சியெல்லாம் பார்த்து விட்டு அங்க களமாடுகின்ற மாநில கட்சி, அப்பா நம்ம பிரகாசமா வந்துட்டு வெற்றி பெறுவோம், அதிக மார்ஜின்ல நம்ம வெற்றி பெறணும், அதுக்காக உழைக்கணும் அப்படின்னு அவங்க இன்னும் தீவிரமாக களமாடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது போன முறை தென்மேற்கு மண்டலத்துல திண்டுக்கல் அமோக வாக்கு வித்தியாசத்துல வெற்றி அடைஞ்ச மாதிரி இந்த முறை வடகிழக்கு மண்டலத்துல நம்ம அமோகமாக டெல்டா மாவட்டம் வெற்றி அடையணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்களாமா. பல சங்கதி வெளியில வருதுங்க. டார்கெட் காங்கிரஸ் ஸ்கெட்ச் போடும் எடப்பாடி அண்ட் அண்ணாமலை. இந்த தேர்தலில் வலிமையான இரண்டு ஆளுங்கட்சிகளையும் எதிர்த்து எப்படியாவது சில தொகுதிகளை பெற்றுவிட வேண்டும், அது தன்னுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு உதவும் அப்படின்னு தீவிரமாக களமாடி கொண்டிருக்காங்க அதிமுகவுடைய தரப்பினர். அந்த வகையில திமுக கூட்டணியில கொஞ்சம் வீக்காக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுடைய தொகுதிகளை டார்கெட் செஞ்சிருக்காங்க. ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். இப்ப தேர்தல் நெருங்குற நேரத்துல அந்த கூட்டணி கட்சிகளுடைய தொகுதிகளில் இறங்கி அடிக்கவும் தொடங்கியிருக்காங்க எடப்பாடி அவர்களுடைய டீம்ங்க. முக்கியமா காங்கிரஸ் போட்டியிடுகின்ற தொகுதிகளை பட்டியலிட்டு அங்க வந்து தீவிரமா களமாடிட்டு இருக்காங்க. அதே போல தங்களுடைய கூட்டணி கட்சிகளுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இப்போ உதாரணமாக சொல்லணும்னா விருதுநகர் எடுத்துக்கிட்டோம்னா அங்க தேமுதிக சார்பாக திரு விஜய் பிரபாகரன் அவர் களத்துல இருக்காரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய வாரிசு, அவங்களுக்கு சப்போர்ட்டா வந்து அதிமுகவும் இருக்கு. இந்த பக்கம் காங்கிரஸ் கட்சியில திரு மாணிக் தாகூர் அவர் வந்து களத்துல களமாடிக்கிட்டு இருக்காருங்க விருதுநகர்ல. அதே போல பாஜகவில் பார்த்தோம்னா திருமதி ராதிகா சரத்குமார் பாஜகவுடைய வேட்பாளராக அவங்க இருக்காங்க. இதே மாதிரியான கணக்கை பாஜக தரப்பினரும் போட்டிருக்காங்க. இங்க வெற்றி பெறணும், அப்படி இல்லைனாலும் மிக கணிசமான வாக்குகளை பெறணும். பாருங்க, தமிழ்நாட்டில் எங்களுக்கு எந்த அளவுக்கு வாக்குகள் இருக்கு அப்படிங்கிறத இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு காட்டணும். அதற்காகவே திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுடைய தொகுதிகளில் இறங்கி அடிக்க வந்து தொடங்கியிருக்கு பாஜக. அங்க வந்து கூடுதலா வேலை பாருங்க, கொஞ்சம் சிரமம் எடுத்து பாருங்க அப்படின்னும் அவங்களுடைய தலைமை வந்துட்டு தெரிவிச்சிருக்காங்க அண்ணாமலை அவங்களுடைய டீம். ஸோ அவங்களும் தீவிரமாக களமாடிட்டு இருக்காங்க. இதை ஒட்டி ஆப்போனன்ட் டீம்ல, அதாவது திமுக தரப்பை வந்து சரி கட்டக்கூடிய வேலைகள், அவங்க கிட்ட வந்துட்டு சத்தம் இல்லாம சில சீக்ரெட் டீல் போடுகின்ற வேலைகளையும் அதிமுகவும் சரி பாஜகவும் சரி தீவிரப்படுத்தியிருக்காங்க. ஒரு உதாரணமா சொல்லணும்னா மயிலாடுதுறை தொகுதிங்க. இங்க அதிமுக சார்பாக திரு பாபு களமாடுறாருங்க. இவரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான திரு பவுன்ராஜ் அவங்களுடைய வாரிசுங்க. இன்னொரு பக்கம் பாமக சார்பாக திரு மாகா ஸ்டாலின் அவரு களமாடுறாருங்க. இந்த இரண்டு தரப்பும் தான் சத்தம் இல்லாம தொகுதிக்குள்ளார இருக்கக்கூடிய சமுதாய ரீதியிலான பிரமுகர்கள், குறிப்பா திமுக இருக்கக்கூடிய பிரமுகர்கள், காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பிரமுகர்கள், அப்புறம் முக்கியமான நிர்வாகிகள், இவங்களையெல்லாம் சரி கட்டக்கூடிய வேலைகளையும் தொடங்கியிருக்காங்க அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. என்ன பின்னணி அப்படின்னு பார்த்தோம்னா மயிலாடுதுறை தொகுதி திரு ராமலிங்கம் அவர்கள் மூத்த கட்சிக்காரரு, அவர் தான் அங்கே சிட்டிங் எம்பியாக இருந்தார். திமுக தான் அங்கே சிட்டிங் எம்பியாக வெற்றி அடைஞ்சிருந்தது. நல்ல பெயர் பெற்றவர். மறுபடியும் திமுகவினர் எதிர்பார்த்தாங்க. ஆனா கூட்டணி கட்சியான காங்கிரஸ்க்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டதுங்க. இன்னொரு பக்கம் உள்ளூர் கதர்ச்சட்டையினர் இந்த தொகுதியுடைய வேட்பாளர் ஆகணும் அப்படின்னு பலரும் முயற்சி செஞ்சாங்க. ஆனா சென்னையிலிருந்து சுதா அவர்கள் இந்த தொகுதியுடைய வேட்பாளர் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி அறிவிச்சது. வேறு பகுதியிலிருந்து தொகுதிக்கு இறக்குமதி செய்யறாங்களே, இது எந்த வகையில இங்க நியாயம் அப்படின்னு கதர் சட்டையினர்லாம் பொறுமை தொடங்கினாங்க. இந்த இரண்டு பஞ்சாயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தான் பாமக தரப்பு தீவிரமா தொகுதிக்குள்ள வலம் வர தொடங்கியிருக்காங்க. குறிப்பா ஸ்டாலின் அவர்கள் வன்னியர் சங்கத்திலையும் இருக்கிறவர். அதனால சமுதாய ரீதியிலாக எங்க எனக்கு வந்துட்டு ஆதரவு கொடுங்க, இங்க நான் வெற்றி அடைஞ்சா இந்த தொகுதியை சூப்பரா மாற்றுவேன், மாற்று ஏரியாவிலிருந்து அவங்க வந்திருக்காங்க, சொந்த மாவட்டத்தை சார்ந்தவருக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் வேட்பாளரும் அதே சமுதாயம் அப்படின்னாலும் உள்ளூர் சமுதாயத்தினருக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு பாமக உள்ள வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. குறிப்பா சில முக்கியமான திமுக நிர்வாகிகள் காங்கிரஸ் நிர்வாகிகள்ட்டெல்லாம் போய் பேசி, நம்மளாம் இதே ஊர்க்காரங்க, ஏன் வெளியூர்காரங்களுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சத்தம் இல்லாம அந்த வேலைகளை செஞ்சு கொண்டிருக்காங்க. அதே போல அதிமுக தரப்பும் பூம்புகார் சட்டமன்ற தொகுதி உள்ளிட்ட பல்வேறு தொகுதிகளையும் அதிகமாக வாக்குகளை பெற்றுவிட வேண்டும் அப்படின்னு அவங்களும் எதிர்த்தரப்பை சரி கட்டக்கூடிய வேலைகளை சீக்கிரட்டாக செஞ்சுட்டு இருக்காங்க. இவை எல்லாமே காங்கிரஸ் வேட்பாளருடைய டீம் காதுக்கும் போயிடுச்சு. என்னங்க இப்படி உள்ளடி வேலைகள்லாம் செஞ்சா எப்படி அப்படின்னு கொதிச்சு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் திமுகவுடைய தலைமைக்கும் இந்த தகவல்கள்லாம் தட்டிவிடப்பட்டது. அதன் பிறகுதான் இங்க தொகுதியுடைய பொறுப்பு அமைச்சரான திரு மெய்யநாதன் அவங்க டீம் கிட்டையும் ரிசல்ட் நெகட்டிவா வந்துடக்கூடாது, பார்த்து என்னன்னு பண்ணுங்க அப்படின்னு தலைமையும் வந்துட்டு தெரிவிச்சிருக்காங்க. அவரும் உள்ளுக்குள்ளார நிர்வாகிகளுடைய தொகுதிகளுடைய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தையும் போட்டு, என்னங்க ஒழுங்கா எல்லோரும் வேலை பார்க்கணும், நம்ம உசுறு கொடுத்து வேலை பார்க்கணும், உணர்வோடு வேலை பார்க்கணும் அப்படின்லாம் பேசியிருக்காங்க. என்னங்க திடீர்னு உசுறு உணர்வு அப்படின்லாம் பேசுறோம், ஆனா இதுக்கு முன்னாடி ஆட்சியில பார்த்தோம்னா பெரிய அளவுல யாருக்குமே முக்கியத்துவம் கொடுக்கல கட்சிக்காரங்களுக்கு. இந்த 2-3 ஆண்டுகளை பெருசா நாங்க எதையும் வந்துட்டு பார்க்க கிடையாது. நாங்க ஆனா 10 ஆண்டுகள் எதிர்கட்சியாகவும் இருந்து அவ்வளவு செலவு பண்ணிட்டோம். இப்படி இருக்கிறப்ப இப்ப தேர்தல் வர நேரத்துல மட்டும் எப்படி நாம வந்து தொகுதியும் நம்ம கிட்ட இல்லை, இப்ப தேர்தல் வர நேரத்துல மட்டும் வேலை செய்யுங்க அப்படிங்கிறீங்க, தொகுதியும் பார்த்தோம்னா கூட்டணி கட்சிக்கு போயிடுச்சு என்ன அப்படின்னு சில குமுறல்களும் வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆனாலும் தொகுதி வந்து நமக்கு பாசிட்டிவா தான் இருக்கு, கொஞ்சம் கடுமையாக உழைச்சா நிச்சயமாக வெற்றி நிச்சயம் கை சின்னத்துக்கு, அது நமக்கு தலைமை கிட்ட நல்ல பேரை கொடுக்கும், பிற்பாடு நமக்கு வேண்டியதை தலைமை கிட்ட கேட்டு பெற்று விடலாம், நிச்சயமா வரக்கூடிய 2 ஆண்டுகள் ஆட்சியில பல நன்மைகள் இருக்கு அப்படின்னும் அமைச்சர் டீம் வந்துட்டு சரி கட்டியிருக்காங்க. இப்படியாக மயிலாடுதுறையை சுற்றியும் பல்வேறு புகைச்சல்களும் வெளிப்பட்டிருக்குங்க. ஆனாலும் தேர்தல் நெருங்குற நேரத்துல அமைச்சருடைய டீம் வந்துட்டு கை கொடுப்பதால் நிச்சயமாக இங்கே கை வந்துட்டு வெற்றி பெற்றுவிடும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு சுதா அவர்களுடைய டீமுக்கு அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்ச அவங்களுடைய ஆதரவாளர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க.
எதுவாக வேணாலும் இருக்கட்டுங்க, அப்படியே அது இருட்டிலேயே இருந்துரும் அப்படின்னு நினைக்காதீங்க, நிச்சயமாக வெளிச்சத்துக்கு வந்தே தீரும் அப்படிங்கிறாரு மாபெரும் பாடகரான பாப் மார்லே. அதாவது இருண்ட காலமாகவே வாழ்க்கை இருந்துராது, நிச்சயமாக ஒளி கிடைக்கும் அப்படிங்கிறதாக நம்ம புரிஞ்சிக்கலாம். நம்பிக்கையோடு முன் நகர்ந்தா வாழ்க்கை பிரகாசமாக மாறும். இது இந்த நேரத்தில் வாக்காளர்களுக்கும் பொருந்துங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
ஃபாஸ்ட் ட்ராக் 24 ஆண்டு அனுபவம், 24 நகரங்களில் 24 மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.